எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா உன் மண்டை இருக்குல்ல இப்படி கழுத குண்டிமா இருக்கு. கழுத பயல உடம்புல கஞ்சா கடுத்தாலும் எழுதி போட்டுக்கானே. சேட்டை முத்து துரு பிடிச்ச குண்டி, துரு பிடிச்ச குண்டி துரு பிடிக்காது, உன் வாய் தான் துரு பிடிக்கும். முட்டா பயல, வெக்கம் கட்ட பயல. கார் வச்சிருக்கானா? ஏன் கார் வச்சிருக்கியா? கழுத கோலை வச்சிருக்கியால? ஏன் முட்டா பயல, கார் வச்சிருக்கியா? காருக்கு பெட்ரோல் படுக்க ஒரு 100 ரூபா இருக்கா? ஏன் முண்டை பயல, பெட்ரோலுக்கு மோத்திரத்து ஊற்றல. கழுத பயல ஃபோன் பண்ணுறாங்க, தலைவர் கார் வச்சிருக்கோம், காரை கொண்டு உங்கள் வாக்கல் உண்டுமா? உன் மூக்கில் விடல முட்டை பயல. என்ன குழு கழுத பயல. இன்னைக்கு சாப்பாடு வந்து கந்த பரப்பத்து கோயில் அழகான சாம்பார் சாதம். சம்முன்னு சாப்பிட போகிறோம். நல்லா சாப்பிடு. அழகான சாம்பார் சாதம். உடம்புல இபி ஆஃபீஸ் பக்கத்தில் அழகான கம்மங்கூழ் அருமையாக இருந்துச்சு. ஒரு அம்மா வச்சுருந்தாங்க, கம்மங்கூழ் குடிச்சிட்டு இருக்க நண்பர்களே. ஹாய் போகலாம் மரம் கம்மங்கூழ் வாங்கி குடிங்களேன். கிறுக்கணுங்களா? 143 முட்டா பயல, ஏ விளங்காத பயல, இல்லை கேடுகட்ட பயல, இல்லை எதுக்கு இப்படி பேசி எடுத்துக்கோன்னு முட்டா பயலா? உங்களுக்கு அறிவு கிடையாது, மானம் கிடையாது, ரோசம் கிடையாது, சூடு சொல்ற உண்மை கிடையாது. இல்லை 143 இப்படி எடிட் பண்ணி கிடைக்கல விளங்காத பயலா.
உங்க ரெண்டு பேரையும் நான் மனசார விரும்புறேன்.
நீங்க வேணா ரெண்டு பேரையும் மனசால ஏத்துக்கலாம்.
இல்ல முட்டா பயல, நியூ பேப்பர் அடி. இந்த ஊர் மேஞ்ச ஓலி வேலை பூரா கொண்டு என்கிட்ட கொண்டு ஓட்டியே இருக்கல.
ஆனா என்னால முடியாது. ஒரு பொண்ணு உலகத்துல எதை வேணாலும் பங்கு போட்டுக்குவா.
இல்ல அந்த கருவாயை வந்து அந்த கண்டார் ஓலையை கொண்டு எடி பண்ணிருக்காங்க எனக்கு நியூ பேப்பர் அடி.
ஆனா தம் புருஷனை மட்டும் பங்கு போட்டுக்க விரும்ப மாட்டா.
கழுத பயல, ஏ வெங்க பயல, வேடுவேன். விளங்காத பயலுலா, ஏ முண்டா பயலுலா, ஏ விளக்கண பயலுலா, ஏ கழுத பயல, ஏ வெங்க பயல, ஏ ரோசம் கட்டவன, ஏ மானம் கட்டவன, ஏ கழுத பயல, குட்டி டோமல் எட்டு பண்ணி காப்பாரு தீப்பெட்டியில் கொண்டு உன் சாமான கொண்டு எட்டு பண்ண வேண்டியது மட பயல. குட்டி டோமல், கொட்டி டோமல்.
நான் அவ முடிய பிடிச்சிருக்கேன், அவ என் கீழே பிடிச்சிருக்கா. கீழே வந்து அப்படியே கவ்விட்டா, அப்படியே பிடிக்கிறா. எனக்கு வலி தாங்க முடியாம நான் கதறேன். விட்டுரு விட்டுரு விட்டுருன்னு சொல்லி காலில் விழுகாத குறையா நான் கெஞ்சுறேன். கெஞ்சினதுக்கு அப்புறம் அவ கையை விடுறா. பார்த்தா அவ கையில உள்ள நகம், அவ வளர்த்த நகம் அப்படியே போய் அந்த இதுல போய் பதிஞ்சு இழுத்து பிஞ்சு தொங்குதுங்க சதை. கீழே மாங்கொட்டையில இருந்து மலைமலையா போய்கிட்டு இருக்கு. ரத்தமான ரத்தம், ரத்த காடு. பார்த்த உடனே எனக்கு ஓ அழுகிறேன், கத்துறேன், கதறேன்.
வேலை மயிரே கிடையாது. வேலை மயிரை விளங்காத பயலுலா. இல்லை இப்படி அநியாயம் பண்ணுறீங்க. இல்லை பிளாக் வைப்பர் பேப்படி. அட விளக்கண வாயா, மாங்காய் மண்டையா, தயிர் வடையா, வேளங்காத போக்கா.